Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழரசு கட்சிக்குள் உச்ச பிளவு, சம்பந்தரை ஓரங்கட்டுகிறதா கட்சி, மாவைக்கு அவசர கடிதம். தமிழரசு கட்சியின் அண்மைக்கால நடவடிக்கைகள் தன்னை ஓரங்கட்டும் வகையில் இருப்பதாகவும் தனது ஆதரவாளர்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் தனக்கு தெரியாமலேயே திருகோணமலையில் கட்சியின் மாநாட்டை நடத்தும் முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்து அவசர கடிதம் ஒன்றை கட்சித் தலைவர் மாவை சேனாதிராசாவுக்கு அனுப்பி வைத்துள்ளார் கட்சியின் பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன். இந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கட்சியின் அரசியல் குழு ஜனவரி பத்தாம் தேதி ஆராயவுள்ளது. அந்த குற்றச்சாட்டுகள் உப தலைப்பிடப்பட்டவையாக காணப்படுகின்றன. அதிலே முதலாவதாக சம்பந்தனின் கடிதம். இந்த விவகாரம் தொடர்பில் மாவை சேனாதிராசாவுக்கு சம்பந்தன் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் உள்ளதாவது, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இலங்கை தமிழரசு கட்சி திருகோணமலை மாவட்ட கிளை கலைக்கப்பட்டு புதிய கிளையை உருவாக்க பத்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்தில் கிளைகள் புனரமைக்கப்பட்ட சமயத்தில் தெரிவுக்குழுவின் பூரண பங்களிப்பின்றி பணம் மற்றும் உலருணவு பொதி வழங்குவதாக மக்களை அழைத்து கிளைகள் அமைத்ததாக அறிகின்றேன். இது தவறான வழிமுறையாகும். தமிழரசு கட்சியின் எனது ஆதரவாளர்கள், மூத்த செயற்பாட்டாளர்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டனர். உள்ளூராட்சி தேர்தலுக்கு வேட்புமனு கோரிய சமயத்தில் தகமையான சிறப்பான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான தெரிவுக்குழு ஒன்றை அமைக்கும்படியும் நான் சில பெயர்களை பரிந்துரை செய்திருந்தேன். அதனை உதாசீனப்படுத்தினார்கள். துண்டிக்கப்பட்ட தொலைபேசி அழைப்பு. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் அங்கத்தவர் என்ற வகையிலும் சில வேட்பாளர்களை தெரிவு செய்திருந்தேன். அதனையும் நிராகரித்தனர். வேட்பாளர் தெரிவின் போது எனது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் தெரிவிப்பதற்காக தொலைபேசியில் பல தடவைகள் தொடர்பு கொண்ட போது தொலைபேசி அழைப்பு துண்டிக்கப்பட்டது. தங்களுக்கு ஏற்றவாறு வேட்பாளரை தன்னிச்சையாக தெரிவு செய்து கொண்டனர். இந்த செயலானது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். தெரிவில் குளறுபடி. இது சம்பந்தமாக திருகோணமலையில் உள்ளூராட்சி வேட்பாளர் தெரிவில் என்னுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் புறம்தள்ளி குளறுபடி நடக்கின்றது என தமிழரசு கட்சியின் தலைவரையும் செயலாளரையும் கவனத்தில் கொள்ளுமாறு அறிவித்தேன். இதுவரைக்கும் செயலாளர் எந்தவித விளக்கமும் கோரவில்லை. நடவடிக்கைக்கு ஏன் தாமதம்? கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று மன்னாரில் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழரசு கட்சி கிளை அமைப்பு உள்ளூராட்சி வேட்பாளர் பட்டியல் தெரிவில் நடந்த முறைகேடு சம்பந்தமாக தமிழரசு கட்சியின் வாலிப முன்னணி நிர்வாக செயலாளரால் முறைப்பாட்டு கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டது.
அன்றைய தினமே மத்திய குழுவின் சம்மதத்துடன் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஜோகேஸ்வரன் தலைமையில் ஒழுக்காற்று குழு அமைக்கப்பட்டதை அறிந்தேன். ஒழுக்காற்று குழு அமைக்கப்பட்டு ஒன்பது மாதம் கடந்த நிலையில் கிளை அமைப்பு உள்ளூராட்சி வேட்பாளர் தெரிவில் எனது ஆதரவு செயற்பாட்டாளர்கள் புறந்தள்ளப்பட்ட சம்பந்தமாக இவ்வளவு காலமும் ஏன் சாட்சியம் பெறவில்லை என்பதை வலியுறுத்தி கடந்த நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆட்சேபனை கடிதம் ஒன்றை தலைவரிடம் சமர்ப்பித்தேன். எனக்கே தெரியாமல் மாநாடா? நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வவுனியாவில் மத்திய குழு கூட்டத்தில் ஒழுக்காற்று குழுவின் தாமதம் குறித்தான எனது ஆட்சேபனை கடிதம் சம்பந்தமாக ஆராயாமல் திருகோணமலை தமிழரசுக் கட்சியின் மாநாட்டை எனது மாவட்டத்தில் எனக்கு தெரியாமல் நடத்த தீர்மானம் எடுத்திருப்பதை தவறான விடயமாக நான் பார்க்கின்றேன். வர்த்தக முறையில் கிளை தெரிவு. தங்களுக்கு இவ்விடயம் சம்பந்தமாக திருகோணமலையில் வர்த்தக முறையில் கிளை அமைப்பு வேட்பாளர் தெரிவில் நடந்த முறைகேடுகள் சம்பந்தமாக பலமுறை தெரிவித்திருந்தேன். ஆகவே திருகோணமலை மாவட்ட தமிழரசுக் கட்சியின் கிளைகளை கலைத்து நீதியான முறையில் கிளை அமைக்கப்பட்ட பின்புதான் திருகோணமலையில் தமிழரசுக் கட்சி மாநாடு நடத்த வேண்டும் என்பதை தங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன் என்றுள்ளது. மாவையின் நிலைப்பாடு. இது தொடர்பான கடிதம் தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, கட்சியின் செயலாளர் சத்தியலிங்கம் ஆகியோருக்கு நேரிலும் வாட்ஸ்அப் வழியாகவும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடிதம் தொடர்பில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவுடன் உதயன் நேற்று முன்தினம் வினவிய போது அவ்வாறான கடிதம் எதுவும் தனக்கு கிடைக்கவில்லை என்று மாவை தெரிவித்திருந்தார். எனினும் நேற்று இரவு கடிதம் கிடைத்ததை அவர் உறுதிப்படுத்தினார். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் கட்சியின் தேசிய மாநாடு தொடர்பிலும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி சம்பந்தனின் இல்லத்தில் விரிவான ஆலோசனைகள் நடத்தப்படும். இந்த ஆலோசனைகளின் பின்னர் மத்திய குழுவின் ஒப்புதலோடு இறுதி முடிவு எடுக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என்று மாவை சேனாதிராஜா நேற்று உதயனுக்கு தெரிவித்தார். இவ்வாறானதொரு கடிதம் கிடைக்கப்பெற்றதாக அறிகின்றேன் என்று கட்சியின் செயலாளர் சத்தியலிங்கம் உதயனுக்கு உறுதிப்படுத்தினார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாக்டீரியா உருளைக்கிழங்கை கொண்டு வந்தது யார்? விசாரணை நடத்த முடிவு. யாழ்ப்பாணத்தில் இருபது புள்ளி ஏழு ஐந்து மெட்ரிக் டன் விதை உருளைக்கிழங்கு பாக்டீரியா தொற்றுக்கு உட்பட்ட நிலையில் அண்மையில் மீட்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த உருளைக்கிழங்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்றும், இறக்குமதி செய்யும் போது உருளைக்கிழங்கில் பாக்டீரியா தொற்று இருந்தமையால் அது கட்டுநாயக்காவில் தனிமைப்படுத்தப்பட்டிருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே மேற்படி தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டன. கட்டுநாயக்காவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தனிமைப்படுத்தப்பட்ட விதை உருளைக்கிழங்கை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தது யார் என்றும் இது தொடர்பில் விரிவான விசாரணை தேவை என்றும் ஆளுநர் வலியுறுத்திய நிலையில் இது தொடர்பில் விசாரணை மேற்கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த விதை உருளைக்கிழங்கு தொடர்பில் வடக்கு மாகாண விவசாய அமைச்சுக்கு எந்த விடயம் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வனவள திணைக்களத்துக்கு காணிகளை வழங்கவில்லை, யாழ் மாவட்ட செயலர் தெரிவிப்பு. அண்மை காலமாக சர்ச்சைக்குள்ளாகி வரும் காணிகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எந்த காணிகளையும் வனவள பாதுகாப்பு திணைக்களத்துக்கு வழங்கவில்லை என்று யாழ்ப்பாண மாவட்ட செயலர் அம்பலவாணர் சிவபாலசுந்தரன் தெரிவித்துள்ளார். சண்டிலிப்பாய், சங்கானை, வேலணை ஆகிய பகுதிகளில் காணிகள் தேவை என்ற கோரிக்கை என்னிடம் முன்வைக்கப்பட்டது. இதனால் நான் இது குறித்த கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தேன். கலந்துரையாடலின் போது எந்த ஒரு முன்மொழிவையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் மாவட்ட செயலாளரான என்னாலோ அல்லது மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு ஆணைக்குழுவாலோ எந்த காணிகளும் அவ்வாறு வனவள திணைக்களத்துக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் அண்மை காலமாக இது தொடர்பில் தவறான செய்திகள் சில பரப்பப்படுகின்றன. மக்கள் இது தொடர்பில் அச்சப்பட தேவையில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போதைப்பொருள் விவகாரம் போலீசாரின் பாரபட்சத்தை கடிந்து கொண்டார் டக்ளஸ். போதைப்பொருள் கடத்தலில் எவர் ஈடுபட்டாலும் போதை பாவனையாளராக எவர் அடையாளம் காணப்பட்டாலும் போலீசார் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அண்மையில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போதைப்பொருளை கடத்த முயன்ற ஒருவர் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் அவருக்கு சொந்தமாக உள்ள வீட்டில் போலீசார் தேடுதல் நடத்துவதற்காக சென்றபோது வீட்டை பரிசோதிப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. நீண்ட நேரம் போலீசார் வெளியில் காத்திருந்தனர். இந்த விடயம் நேற்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்ட போது போதைப்பொருள் கடத்தலில் எவர் ஈடுபட்டாலும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று போலீசாரை கடிந்து கொண்டார் டக்ளஸ். இதையடுத்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், போதைப் பொருட்களை மிக குறுகிய அளவில் வைத்திருக்கும் நபர்களையே போலீசார் கைது செய்கின்றனர், மாறாக பெரும் முதலைகளை கோட்டை விட்டு விடுகின்றார்கள் என்று குற்றம் சாட்டினார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, குடி தண்ணீருக்கான குளத்தில் கலக்கப்படும் கழிவுகள் ஒருங்கிணைப்பு குழுவில் ஆராய்வு. கிளிநொச்சி குளத்திலிருந்து சுத்திகரிக்கப்பட்டு குடிதண்ணீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் அந்த குளத்தில் கழிவுகள் கலக்கப்படுவது தொடர்பாக கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று முன்தினம் ஆராயப்பட்ட போதும் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. குளத்தின் அமைவிடம் காரணமாக கிளிநொச்சி மருத்துவமனை கழிவுகள், ரத்தினபுரம் வாய்க்கால் பகுதியிலிருந்து கழிவுகள், குளத்தின் அருகிலுள்ள குடியிருப்பு கழிவுகள் என பலதரப்பட்ட கழிவுகள் குளத்தை வந்தடைகின்றன. இது தொடர்பாகவே நீண்ட நேரம் கூட்டத்தில் ஆராயப்பட்டது. தற்போது கிளிநொச்சி குளத்துக்கு இரணைமடு குளம் வழியாகவே நீர் வழங்கப்பட்டு அது சுத்திகரிக்கப்பட்டு குடிதண்ணீராக வழங்கப்பட்ட நிலையில் இரணைமடு குளத்திலிருந்து நேரடியாகவே குடிதண்ணீருக்கான நீரை பெற்றுக்கொள்வது தொடர்பாகவும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. ஆனால் இறுதி முடிவுகள் கூட்டத்தில் எடுக்கப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, சிறையில் இட நெருக்கடி தற்காலிகமாக ஏற்பாடு. கைதிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து சிறைச்சாலைகள் நிரம்பி வழிவதை அடுத்து அரசாங்கத்துக்கு சொந்தமான பாதுகாப்பான வெற்று கட்டணங்களை அடையாளம் கண்டு அங்கு கைதிகளை அடைப்பதற்கு தற்காலிக ஏற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யுக்திய நடவடிக்கையால் கைதிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சிறைச்சாலையில் நிலவும் நெரிசலுக்கு நீண்டகால தீர்வாக மில்லினிய பிரதேசத்தில் ஐம்பது ஏக்கர் காணி தெரிவு செய்யப்பட்டு அங்கு கட்டணங்கள் அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குழப்பம், மீனவர்கள் விவகாரம் தொடர்பில் தமிழ் எம்பிக்கள் அமைச்சர் டக்ளஸ் கருத்து மோதல், கூட்டத்தின் போது சபையின் நடுவில் வந்தவரால் பரபரப்பு. யாழ் மாவட்டத்தின் நடப்பாண்டுக்கான இறுதி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா மற்றும் இணைத் தலைவர்களான வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் அரசு அதிபர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் கடற்தொழிலாளர்களின் பிரச்சனைகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இந்தியாவிற்கு அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சென்று இந்திய அரசுடன் பேசி மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் எனவும் தெரிவித்தார். இதன்போது குறுக்கிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், சாதாரணமாக டெங்கு விடயம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கூறினீர்கள். ஆனால் நீங்கள் கடற்தொழில் அமைச்சராக இருந்து கொண்டு இந்திய இழுவைமடி பிரச்சினைக்கு தீர்வு காண முடியவில்லை என கடுந்தொனியில் தெரிவித்த போது குழப்பம் ஏற்பட்டு வாய் தர்க்கமாக மாறியதால் சபையில் குழப்ப நிலை ஏற்பட்டது. மேலும் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தாவுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்டோருக்கும் இடையில் இலங்கை கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறல்கள் தொடர்பில் கருத்து மோதல் ஏற்பட்டது. இதன்போது ஒரு கூ ஒரு கட்டத்தில் கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களை விமர்சித்து உரையாற்றி கொண்டிருந்த நபர் திடீரென கூட்டத்திற்கு நடுவே வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு வந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் நிலைமை கட்டுக்குள் வந்தது. அமைச்சர் கட்சி ஆதரவாளர்களை அழைத்து கட்சி கூட்டத்தை நடத்துவதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதன்போது குற்றம் சாட்டினர். அதற்கு அமைச்சர் குறித்த நபர் பொது அமைப்பைச் சேர்ந்தவர் என தெரிவித்த போது சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஈழத் தமிழர்களை நேசித்த கேப்டன் விஜயகாந்த் நேற்று காலமானார். தேமுதிக தலைவரும் நடிகருமான புரட்சிக்கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் நேற்று காலமானார். மியாட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட தேமுதிக தலைவர் நடிகர் விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். நடிகர் விஜயகாந்த் கொரோனா தொற்று பாதிப்பு காரணமாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் கூறியிருந்த நிலையில் மருத்துவமனை வளாகத்தில் போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர் நேற்று காலை காலமானார் என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை அடுத்து தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ள நிலையில் அவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் சபையில் நீதியமைச்சர் விஜயதாச தெரிவிப்பு. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலத்தை எதிர்வரும் ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அந்த சட்ட மூலத்தில் அவசியமான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் இந்த சட்ட மூலத்துக்கு இந்த சட்டமூலத்துக்காக குரல் எழுப்புவோர் உயர்நீதிமன்றத்தை நாடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு மாற்றீடாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவினால் முன்மொழியப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. இருப்பினும் இதற்கு பல தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் வெளியானதை அடுத்து திருத்த முன்மொழிவுகள் கோரப்பட்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க தீர்மானிக்கப்பட்டது. எனினும் அன்றைய தினம் இணைய பாதுகாப்பு சட்டம் மூலம் மட்டுமே சமர்ப்பிக்கப்பட்டது. தற்போது திருத்தங்கள் அடங்கிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலத்தை ஜனவரியில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முடிந்தவரை முகக்கவசம் அணியுங்கள் கோரிக்கை விடுக்கும் சுகாதார அமைச்சர். நாட்டு மக்களை மீண்டும் முகக்கவசம் அணிந்து கொள்ளுமாறு சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் நாட்டில் நோய் பரவல் தொடர்பில் அதிகாரிகள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மீண்டும் ஜே என் ஒன்று உபபிறழ்வான புதிய கோவிட் வைரஸ் பிரிவு பரவி வரும் நிலையிலேயே அமைச்சர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நாட்டில் மீண்டும் கோவிட் பத்தொன்பது தொற்று பரவும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. கொரோனா வைரஸின் புதிய திரிவான ஜே என் ஒன்று கடந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் நாற்பத்தொரு நாடுகளில் பரவியுள்ளது. இலங்கையில் பரவும் அபாயம் இருக்கின்றதா என்பது தொடர்பில் அதிகாரிகள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றனர். இலங்கையை பொறுத்தவரை அந்த தொற்று பரவும் அபாயம் குறைவாக இருந்த போதிலும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுவது பாதுகாப்பானதாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அதிகளவு வரிச்சுமையை திணிக்கும் அரசு, நாட்டை விட்டு வெளியேறும் இளைஞர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டு. வட் வரி உள்ளிட்ட அதிகளவான வரிச்சுமையை மக்கள் மீது அரசாங்கம் திணித்துள்ளமையினால் பெரும் எண்ணிக்கையிலான இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதனால் இளைய சமூகம் எதிர்பார்ப்பிழந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை விடவும் அபிவிருத்தி குறைந்த நாடுகளை நோக்கி இளைஞர் யுவதிகள் படையெடுக்க தொடங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புத்திஜீவிகள், தொழில் வல்லுநர்கள் போன்றே இளைஞர் யுவதிகளும் நாட்டை விட்டு பெருவாரியாக வெளியேறி செல்லும் நிலையை அவதானிக்கப்படுகின்றது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமிழரின் முடிவால் தெற்கில் அதிர்வலை, சந்தர்ப்பங்களை நழுவ விடுவது புத்தி கூர்மையாகாது, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் விடயத்தில் அவசரப்பட வேண்டாம் என்றும் தேர்தலை பகிஷ்கரிப்போம் என இன்றும் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழர் தரப்பினர் அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தலின் சாதக பாதகங்களை ஆராய்ந்து நல்ல முடிவினை எடுப்பதே தமிழ் தேசிய இனத்திற்கு அனுகூலமாக அமையும் என்று ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கை தமிழ் மக்கள் மத்தியிலும் புலம்பெயர் தமிழ் மக்கள் மத்தியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறவுள்ள இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக கருத்தாடல்கள் நடைபெற்று வருகின்றன. சிங்கள தரப்பிடமிருந்தும் கூட அது தொடர்பான கருத்துக்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன.
பெரும்பான்மையான தமிழ் அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளும் பொதுமக்களும் அவ்வாறான ஒரு பொது வேட்பாளரின் அவசியம் பற்றி பேசி வருகின்றார்கள். சில கட்சிகளும் சில அமைப்புகளும் மாறுபட்ட கருத்துக்களையும் கொண்டிருக்கின்றன. தமிழர் தரப்பை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த ஈபிஆர்எல்எஃப், டெலோ, புலட், தமிழ் தேசிய கட்சி மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகியோர் தமிழ் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதை ஏற்றுக்கொண்டிருப்பதுடன் விக்னேஸ்வரனும் அதற்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சிக்குள் இது தொடர்பாக ஒருமித்த கருத்து இல்லாமல் தலைமை செயற்பாளராக இருக்கின்றவர்கள் ஊடகங்களில் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அகில இலங்கை தமிழரசு காங்கிரஸைச் சேர்ந்த கஜேந்திரகுமார் இதனை நிராகரித்து ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து வருகின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவோம் என்று அறிவிக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோரும் தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வாக எந்த விதமான முன்மொழிவுகளையும் முன்வைக்கவில்லை. ஆனால் அதே சமயம் ஜனாதிபதியாக வந்த ரணில் விக்ரமசிங்கே கடந்த இரண்டு ஆண்டுகளில் நான்கு அல்லது ஐந்து முறை தமிழர் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடி பல உறுதிமொழிகளை கொடுத்தும் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. குறைந்தபட்சம் அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய பதிமூன்றாவது திருத்தத்தை நிறைவேற்றுவதற்கு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது பற்றி யோசிக்கலாம் என்றே ஆலோசனை கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஆலோசிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இன்றைய அரசியல் சூழ்நிலையில் சிங்கள பெரும்பான்மை வாக்குகள் அதிகளவில் சிதறக்கூடிய நிலை தோன்றியுள்ளதால் எந்த ஒரு வேட்பாளரும் தனித்து நின்று ஐம்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொள்வது கடினமாக இருக்கும். இத்தகைய பின்புலத்தில் தமிழ் மக்கள் ஒருமித்து ஒன்றாக செயற்பட்டு தமக்கு இருக்கக்கூடிய ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை ஒரு பேரம் பேசும் வாக்குகளாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்வதன் மூலம் இவர்களிடமிருந்து சில உரிமைகளையாவது பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாவட்டத்தில் வீரியம் கூடிய டெங்கு டிசம்பர் மாதத்தில் மட்டும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு நோயாளிகள். யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் அதிர்ச்சி தகவல். யாழ் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் சுமார் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறியுள்ள யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி வீரியம் கூடிய டெங்கு நோய் பரவி வருவதாகவும் கூறியுள்ளார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நடைபெற்றிருந்தது. இதன்போது யாழ் மாவட்டத்தின் டெங்கு நிலவரம் தொடர்பாக கூறுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இவ்வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை யாழ் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். டிசம்பர் மாதத்தில் மட்டும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆறு டெங்கு நோயாளர்கள் இதுவரை இறந்துள்ளனர். மூன்று பேர் டிசம்பர் மாதத்தில் மட்டும் இறந்துள்ளனர். சராசரியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் நாளொன்றுக்கு அறுபது தொடக்கம் எண்பது டெங்கு நோயாளர்கள் வரை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்திய பயணிகள் படகு சேவை மீள ஆரம்பிக்கும். புதிய இந்திய உயர்ஸ்தானிகர் அமைச்சர் நிமல் சந்திப்பு. இலங்கையின் துறைமுகங்களை இந்தியாவுடன் இணைக்கும் பயணிகள் படகு சேவையை உடனடியாக ஆரம்பிப்பது தொடர்பில் இந்திய அரசாங்கத்துடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளதாக இலங்கைக்கான புதிய இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவுடன் நேற்று நடைபெற்ற முக்கியமான சந்திப்பின் போதே அவர் இந்த உறுதிமொழிகளை வழங்கியுள்ளார். பலாலி விமான நிலையம் மற்றும் காங்கேசன்துறை, தலைமன்னார் மற்றும் திருகோணமலை துறைமுகங்கள் உட்பட பல்வேறு மூலோபாய திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து அமைச்சில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழர் எவரும் ஒருபோதும் ஜனாதிபதியாக வர முடியாது, இராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவிப்பு. தமிழர் ஒருவர் எவ்வாறு ஜனாதிபதியாக வர முடியும்? தமிழர்களிடம் எத்தனை வாக்குகள் உள்ளன என கேள்வி எழுப்பிய ஆரம்ப கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்க, நாட்டில் ஏற்பட்டுள்ள கஷ்டத்தை போக்கியது தற்போது உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே, எனவே எனது ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கே எனவும் கூறியுள்ளார். மன்னார் மாந்தை உப்பு உற்பத்தி நிறுவன பணியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு வருடாந்த ஊக்குவிப்பு தொகை வழங்கும் நிகழ்வு புதன்கிழமை மாலை மன்னார் உப்பு உற்பத்தி நிலையத்தில் இடம்பெற்றது. மன்னார் உப்பு உற்பத்தி நிலையத்தின் முகாமையாளர் தலைமையில் இடம்பெற்றிருந்த குறித்த நிகழ்வில் ஆரம்ப கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்க மற்றும் உப்பு உற்பத்தி நிறுவன அதிகாரிகள், பணிப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது குறித்த உப்பு உற்பத்தி நிறுவனத்தில் பணிபுரிகின்ற பணியாளர்கள், தொழிலாளர்கள் என நூற்றி ஐம்பது பேருக்கு வருடாந்த ஊக்குவிப்பு தொகை கொடுப்பனவுகள் காசோலைகளாக வழங்கப்பட்டன. இதன்போது கருத்தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் பேசுகையில், தமிழர் ஒருவரை ஜனாதிபதியாக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிகின்றது. அது முடியாத காரியம். தமிழர் ஒருவர் எவ்வாறு ஜனாதிபதியாக வர முடியும்? ஜனாதிபதியாக தெரிவு செய்ய எத்தனை வாக்குகள் தேவை? தமிழர்களின் வாக்குகள் எத்தனை உள்ளது? எனவே அதிகமானவர்கள் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையே தெரிவு செய்வார்கள். கடந்த காலங்களில் மக்கள் எதிர்நோக்கிய பிரச்சினை மக்களுக்கு நன்றாக தெரியும். எனவே மக்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவார்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதிக்கு நன்றி கூறுங்கள், சந்திக்க ஒழுங்கு செய்கின்றேன், மாவீரர் நாளில் கைதான இளைஞனுக்கு டக்ளஸ் அறிவுரை. யாழ் கொடிகாமத்தில் மாவீரர் நாளன்று பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட இளைஞன் நேற்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து பேசியுள்ளார். நேற்று யாழ் மாவட்ட செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் நிறைவில் தனது பெற்றோருடன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்த இளைஞன் அமைச்சருக்கு நன்றி கூறினார். இதன்போது ஜனாதிபதிக்கு நன்றி கூறுங்கள் என கூறிய அமைச்சர் டக்ளஸ், உங்கள் விடுதலை தொடர்பில் ஜனாதிபதியுடன் தொலைபேசியில் பேசினேன். ஜனாதிபதி சட்டமா அதிபருடன் தொடர்பு கொண்டு பேசினார். இதன் தொடர்ச்சியாக நீதிமன்றம் உங்களுக்கு பிணை வழங்கியிருக்கின்றது. எனவே ஜனாதிபதிக்கு நீங்கள் நன்றி கூறுங்கள். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வருகை தரும்போது ஜனாதிபதியை சந்திக்க அழைக்கின்றேன், நேரில் நன்றி கூறுங்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.